எனக்கு பார்த்து பண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கணும், நான் எதனா சொன்னனா?
ஆமா, இது படையா பாப்பாட மாப்பிள்ள அவர் தான் போட்டுக்கிற ட்ரெஸ் வந்துன்னு சும்மாக்கிறான வா வாய் வச்சுக்கினேன் பாரு. ஏய், நம்ம இழப்பு தேய்ச்சி அவன் வந்து தாலி காட்டுறேன்றான். மறதான் அது மாதிரிலாம் சண்டை போடுவேன். மா குழந்தா செல்லக்குட்டியா ஒண்ணுதான்
ஏய்
சனி அப்படியே செதுமுதப்பா.
சனினா
ஆ குடும்ப பொம்பளை குடும்பம் லட்சத்தை பார்த்தா இங்க ஒரு பச்சை இங்க ஒண்ணுதான்.
ஏய்
இந்த மாதிரி குத்திக்கிறா பாரு, இந்த மாதிரி குத்துக்கணும் குடும்ப பொம்பளைனா.
இதெல்லாம் அவன் இல்லை, அவ குத்துனான்.
அவன் குத்துற வரல நீ என்ன பண்ணியிருந்தா? ஆ அவளா?
ஆமா
அப்ப பிரச்சனை இல்லை. ஏய், குடும்பம்னா சண்டை சச்சரவு இருக்குதான் செய்யும். சண்டை இல்லைன்னா கணவன் மனைக்குள்ள சண்டை இல்லைன்னா அது குடும்பம் இல்லை. சின்ன சின்ன சண்டை போடணும், உடனே கணவன் மனைவி ஒன்னா சேர்ந்துடணும், அதான் குடும்பம். சரிதானா? ஒரே லாங்கா லீவ் போடக்கூடாது, போட்டுக்கோ.
கூட விடு.
ஐயே பொறுமையா போடுமா. அப்பப்பா கை கிடைச்சிடுற பண்ணாரு மாரி வெளியே தொங்க கூடாது, உள்ளே எடுத்து வையா.
யோ, இனிமேல் சண்டை போடாம உங்களோட குடும்பம் நடத்துனேன்னா இனிமேல் நான் குடிக்க மாட்டேன், யாருக்கிட்டையும் கடை வாங்க மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு என் காலில் விழுந்து நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு மன்னிப்பு கேளு.
ஓ ஆ ஆமா, வாங்க மாட்டேன். காலில்
நீ விழணும்.
யாரு பொம்னாட்டி காலில் ஆம்பளை?
நீதான். ஆமா,
ஏய் ஓடி வேற ஆளை பாரு.
விழமாட்டேன்
பொம்னாட்டி காம்ப காலில் போய் ஆம்பளை வீரானா?
விழமாட்டேன்.
ஆ வீவாங்கடியா கொய்ப்பா மதமா எனக்கு. என்னடி அப்பப்பா ஆதார் கார்டு எடுக்கிற மாதிரி எடுத்துடுற? இல்லையே காலை வீணா பார்த்தானே வேணும். அவசரப்பட்டு எப்படி நல்ல வேலை யாரும் பார்க்கல.
அட போயா பொம்னாட்டி காலில் இந்த கம்முனாட்டி.
என்ன மாதிரி ராத்திரில எத்தனை பேர் வீராங்களா போடா. ஆமா கஞ்சியா தந்தியா?
இல்லைங்க.
ஆ என்ன
அண்ணா இப்போதானே எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்னப்பா?
இந்த மிளகாவுக்கு வேற வாழைப்பழத்துக்கு வேற
கத்திரிக்காய் வேற, வெண்டைக்காய் வேற, எல்லாத்துக்கும் வேற இருக்குது.
எல்லாத்துக்கும் வேற இருக்குதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா, இந்த கஞ்சி வேற கஞ்சி வேறன்னு சொன்னேன், அது என்னண்ணா வேற?
ஆ என்ன வேற?
கஞ்சி வேற.
கஞ்சி வேறையா?
ஆ
ஏய் கஞ்சி வேற இல்லடா, கஞ்சி அங்கிருந்து இங்க வரோம்.
ஆ சாப்பிட்ற கஞ்சா, அதுக்கு சண்டை போட்டு நிறுக்கிறீங்க.
ஆ உயரமான இடத்துல உட்காந்து அப்பதான் சந்தேகம் வரும். மொத்தத்தையும் வாரிக்கின்னு மாமரத்துக்கு போய் உக்காந்துக்கோ.
அது மாதிரி உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா.
அப்ப மைக் ஆப்பட்டு கம்முன்னு உட்காரு.
ஏங்க கஞ்சி எடுத்துட்டு வந்து கரை மேல வச்சுட்டு குழந்தை யானை கட்டி போட்டு வந்துக்கிறேன்.
ஆ குழந்தையா?
கரை மேல போட்டு வந்துக்கிறேன்.
ஐயோ யானையில குரங்கு இறங்கி சொன்னா தெரியல கம்மியாட்டி முட்டா.
யோ நீ வேற ஆள் ஆள் இருக்காங்க.
ஆ சரி, கஞ்சி எடுத்துக்கிட்டு குழந்தை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
சரி வாங்க போலாம்.
யாராவது
ஓடு, ஓடு, ஓடு.